உலகெங்கும் வாழும் அனைத்து மக்களுக்கும் madhatv நேயர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக christmas மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் J. ALEXANDER GUNANIDHI. நான் கடலூர் மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். இதோ எங்கள் வீட்டு குடில். இது தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை வரவேற்கும் நிகழ்வாக குடில் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். மிகவும் சிறப்பான நிகழ்வாக நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த christmas விழாவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கள் குடும்பத்திற்கு கொடுக்கும் செய்தியாக வாக்கு என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். எசாயா ஏழு பதினாலில் இமானுவேல் அப்படிங்கிற வார்த்தை வந்து மத்தேயு ஒன்று இருபத்தி மூணில் அதே இமானுவேல் என்று அந்த நிகழ்வை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த வாக்கு நிறைவேறி இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். மேலுமாக விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போகாது என்ற அந்த வாக்கானது நிறைவேறிக்கிறது. மேலும் வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார் என்ற யோவான் ஒன்று பதினாலு இந்த வார்த்தையும் எங்களுக்கு இந்த christmas செய்தியாக நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஒரு வீட்டிலே வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கிறார் என்றால் அந்த வீடு மகிழ்ச்சியாக இருக்கும், அந்த தெருவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்த இந்த நிகழ்வானது ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு ஆலயத்திலும், தேவாலயத்திலும், பசிலிக்காக்களிலும், ஒவ்வொரு நாட்டிலும், ஒவ்வொரு மாநிலத்திலும் விதவிதமாக அவர்களுடைய வசதிக்கேற்ப, அவர்களுடைய தேவைகளுக்கேற்ப, அவருடைய சூழ்நிலைகளுக்கேற்ப மிகவும் பிரம்மாண்டமாக நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஸோ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நான் செஞ்ச குடியில் வந்து கண்டிப்பாக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேயே பார்த்தேன் நான் மாதா டிவியில். நாங்கள் செய்கிற குடியில் வந்து நான் தானே பார்க்க போகிறேன், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. ஸோ இந்த குடியிலே வந்து madhatv மூலமாக வந்து உலகெங்கும் வந்து தெரிவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த மாதா டிவிக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கள் குடும்பத்திலே வந்து அன்பு சமாதானத்தை கொடுத்தது போல உங்கள் அனைவருடைய வீட்டிலும் உங்களுடைய அனைவருடைய உள்ளத்திலையும் வந்து அமைதியும் சமாதானத்தையும் அளித்து மகிழ்ச்சியும் அளிப்பாராக. ரொம்ப நன்றி. Thank you.